நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் கிராமத்தை சேர்ந்த பரமசிவம் என்பவருடைய மனைவி பெயர் தான் ராஜரத்னம். இந்த ராஜரத்னம் அவர்கள் சுமார் ஐந்து ப சவரன் நகையை வந்து ஒரு தனியார் நிதி நிறுவனம், அதாவது ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ் அப்படின்ற ஒரு யூகோ வங்கியில் வந்து அவங்க அந்த நகையை அடமானம் வச்சுட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் வந்து கடனாக பெற்றுக்கொண்டு கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி போயிருந்திருக்காங்க. ஆறு மாதம் கழித்து அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. உங்களுடைய நகையை வட்டி கட்டி திரும்ப மீட்டுக்கோங்க, இல்லாட்டி ஏலம் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கு. உடனடியாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி அதுக்கான தொகையை வந்து நம்ம புரட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டி அசலோடு சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் அப்படின்ற அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு பேங்க்குக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு ஐயா நான் பணம் கட்டுறதுக்கு தயாராக இருக்கேன், என்னுடைய நகையை வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்கம்மா, உங்கள் நகையை வந்து உங்கள் கொடுத்துட்றோம், பணத்தை வந்து நீங்கள் கட்டிட்டு போங்க, ஆனால் உடனே கிடைக்காது, ஒரு இருபது நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அதிர்ச்சி அடைந்த ராஜரத்னம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னங்க நாங்கள் பணம் வந்து கேட்கும்போது எங்களுடைய நகையை வாங்கிட்டு உடனே வந்து நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, ஆனால் இப்போது நான் நகையை வந்து திருப்பி உடனே கேட்கும்போது நீங்கள் இழுக்கடிக்கிறீங்க, ஏன் அப்படி இழுக்கடிக்கிறீங்க? உங்களுக்கு தான் வட்டி அசலோட ஒரு பைசா இல்லாமல் நான் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் வந்து நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க, எனக்கு உடனடியாக பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உடனே கிடைக்காதுமா, நீங்கள் வேணாலும் போய் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அப்புறமா வந்து பாருங்கள், இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு இரண்டு மூன்று தடவை வந்து ராஜரத்னம் அவர்களை வந்து அவங்க அலக்களிச்சிருக்காங்க. உடனே இதனால் ஆத்திரமடைந்த ராஜரத்னம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த முறை வந்து விடக்கூடாது, எப்படியாவது வந்து இவங்கள்ட்ட நகையை வாங்கியே தீரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க்கில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போவும் கிடைக்காதுமா, நீங்கள் காசை வேணால் கட்டிட்டு போங்க, நான் அப்புறமா தான் தருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனடியாக வந்து ராஜரத்னம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் கையில் வந்து எச்சரிக்கையாக ஒரு பூட்டோடு வந்திருக்காங்க. அந்த வங்கியானது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது, அந்த ஃபினான்ஸ் நிறுவனம் ஒரு மாடியில் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியும் நீங்கள் கீழ் வழியாக தானே வந்தாகணும், இங்கே நான் கீழே வந்து கேட்டை இழுத்து சாத்தி பூட்டு போட்டுறேன், அப்புறம் நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் கொண்டு வந்த அந்த பூட்டை பயன்படுத்துகிறாங்க. ஸோ உடனே வந்து அந்த கேட்டை வந்து லாக் பண்ணி பூட்டு போட்டு வெளியில் வந்து தான் வச்சிருந்த அந்த ரசீதோடு வந்து போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய மேலே இடத்துக்கு வந்து தகவலை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பிரான்ச்சில் வந்து ஒரு பெண்மணி ஒருத்தங்க நகையை அடமானம் வச்சுருந்தாங்க, அவங்க திரும்ப கேட்கும்போது இழ இழுக்கடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க நம்ம கம்பெனி வந்து பூட்டு போட்டிருக்காங்க கீழே அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த நிறுவனம் தலைமையிடமாக கொண்டது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னா நேராக போலீஸுக்கு வந்து தகவல் கொடுத்துருது. இந்த கேஸு வந்து உடனே நேராக இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்து அங்கே வந்துடுறாங்க. என்னம்மா என்னம்மாச்சு, ஏம்மா அந்த நிறுவனத்துக்கு வந்து பூட்டு போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா இங்கே வாங்க, என் மேலே எந்த தப்பும் கிடையாது. இவங்க நிறுவனத்தில் நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய அஞ்சு சவரன் நகையை வச்சு இருபத் ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் வாங்கிட்டு போனேன். திரும்ப இப்போ நான் வட்டி அசலோட செட்டில் பண்ணும்போது எனக்கு உடனடியாக நகை கொடுக்க முடியாது, இருபது நாளுக்கு மேலே ஆகும், ஒரு மாதம் கிட்டத்தட்ட இழுக்க போடுறாங்க. இது என்னங்க ஐயா நியாயம், அதனால தான் நான் வந்து பூட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அந்த நிறுவனத்தில் கூப்பிட்டு விசாரிக்குது, என்ன சார் இந்த மாதிரி பண்ணுறீங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சில சிக்கல்களை சொல்கிறாங்க. சரி, உடனடியாக அந்த பெண்மணிக்கு வந்து நகை கிடைக்கிற மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அடுத்து உடனே வந்து நிதி நிறுவனமும் வந்து சரிம்மா உங்கள் நகையை வந்து நாங்கள் திருப்பி கொடுத்துறோம், கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமாதானமாயிட்டு ராஜரத்னம் அவர்கள் வந்து அந்த பூட்டை வந்து திறந்து விட்டுருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இந்த பெண் செய்த இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த பெண்ணுடைய அந்த துணிச்சலான செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.